இன்றைக்கி எங்கள் வீட்டில் வந்து கிரேவி தாங்க செய்ய போகிறோம். ஆட்டு கிரேவி தான் செய்ய போகிறோம். அதுக்கு நான் அரை கிலோ அரை கிலோவுக்கு நூறு கிராம் கூட தாங்க நாங்கள் வாங்கிட்டு வந்திருந்தோம். கூட வாங்கிட்டு வந்து நாங்கள் இன்றைக்கி வந்து கிரேவி மட்டும் செய்யலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தோம். முன்னாடி வந்து எப்போதும் குழம்பு, ரசம், எலும்பு ரசம் இந்த மாதிரி தான் நாங்கள் வச்சுக்கிட்டே இருந்தோம். இன்றைக்கி வந்து கிரேவி மட்டும் சாப்பிட்ணுன்னு ஒரு ஆசை வந்துருந்துச்சு. அதனால் கறியை வாங்கிட்டு வந்து ஃபஸ்ட்டு மஞ்சத்தூள் உப்பெல்லாம் போட்டு நல்லா கழுவிட்டு அதை வந்து ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கிறோம். சிங்கில் ஊற்றுனோம்னா அது வந்து கவுச்சி அடிச்சுக்கிட்டே இருக்கும். இல்லைன்னா அதில் கிருமி ஏதாச்சும் இருக்குமேன்னு சொல்லிட்டு நாங்கள் ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கிறது. எடுத்து கொஞ்சம் தூரம் தள்ளி போய் ஊற்றிட்டு வந்துடுறது. அந்த மாதிரி ரெண்டு தடவை கழுவுவோம். ரெண்டாவது தடவை கழுவுறப்ப அதில் வெங்காயம், பூண்டு, இஞ்சி பூண்டு இதை நறுக்கி வச்சுருக்கிறத நம்ம ஆட் பண்ணிக்கிறேன். இதில் வந்து இருபது பூண்டு, இஞ்சி வந் இஞ்சி வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். நீங்கள் எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். உங்களுக்கு இஞ்சி டேஸ்ட்டு ரொம்ப பிடிக்கும்னா நீங்கள் கூட கூட எடுத்துக்கலாம். ஆனால் நான் வந்து இஞ்சி வந்து ஒரு ஸ்பூன் வர அளவுக்கு நான் நல்லா நீள நீளமாக நறுக்கி எடுத்துக்கிட்டேன். பூண்டு வந்து முழுசாக தான் நான் போட்டிருக்கேன். அதே மட்டும் சின்ன வெங்காயம் வந்து ஒரு இருபது சின்ன வெங்காயம் நான் சேர்த்துருக்கேன். இதில் மஞ்சத்தூள் வந்து அரை டேபிள் ஸ்பூன், க மட்டன் மசாலா வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். மல்லித்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன். இதில் வந்து மிளகாத்தூள் நான் இப்போ சேர்க்க போகிறது கிடையாது. நம்ம தாளிக்கிறப்ப தான் நம்ம சேர்த்துக்க போகிறோம். இப்போ சேர்த்திங்கன்னா அது வந்து வேறு டேஸ்ட்டில் போயிடும். அதனால் மிளகாத்தூள் இப்போ போட்டுறாதீங்க. இப்போ இது கறி முங்குற அளவுக்கு மட்டும் தண்ணியை ஊற்றிக்கோங்க. உப்பு வந்து கறி வேகிற அளவுக்கு உப்பு இதில் சேர்த்துக்கோங்க. நான் இதில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் கல் உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ இதை நல்லா கிண்டி விட்டு மூடி வச்சுருங்க. ஒரு தக்காளி பழம் சேர்த்துக்கோங்க. நல்லா நாலாக நறுக்கி தக்காளி பழம் சேர்த்துக்கோங்க. இப்போ மூடி வச்சு ஒரு அஞ்சாறு விசில் வந்தோடனே இறக்கிக்கங்க. நல்லா கறி வெந்ததுக்கப்புறம் இதுக்கு இப்போ தாளிக்கிறதுக்கு சின்ன வெங்காயம் ஒரு இருபத்தஞ்சி சின்ன வெங்காயத்தை நல்லா பொடியாக நறுக்கியிருக்கேன். கருவேப்பிலை, தக்காளி பழம். இதில் நான் புதினா சேர்த்துக்க போகிறதில்ல, மல்லித்தழை சேர்த்துக்க போகிறதில்ல. பாருங்கள், கறி நல்லா வெந்திருக்கு. இந்த அளவுக்கு தண்ணி மிச்சமாக இருக்கோங்க. இந்த தண்ணியை நம்ம அப்படியே சேர்த்துக்க போகிறோம். நம்ம எக்ஸ்ட்ரா தண்ணி ஊற்ற போகிறது கிடையாது. இப்போ அடுப்பில் ஒரு பாத்திரத்தை வச்சு மூணு டேபிள் ஸ்பூனு மூணு டேபிள் ஸ்பூன் நான் கரெக்டாக எடுத்திருக்கேன். மூணு டேபிள் ஸ்பூன் நல்லா எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடுகு அரை டேபிள் ஸ்பூன், சோம்பு வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கங்க. சீரகம் வந்து அரை டேபிள் ஸ்பூன். இது வந்து ஒரு பொன்னிற ஸ்டேஜுக்கு வரணும். ரொம்ப கருகவும் விட்டுறக்கூடாது, ரொம்ப இப்போ வெள்ளையாகவும் இருந்துருக்கும். கறிக்கு அப்படி தாங்க போடணும். பட்டை வந்து கிராம்பு வந்து ஒன்று, ஏலக்காய் ஒன்று, இது எல்லாமே நல்லா பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் நான் சின்ன வெங்காயம் ஒரு இருபத்தஞ்சி சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். கருவேப்பிலை ஒரு கொப்பு எடுத்திருக்கேன். இப்போ நல்லா கிண்டி விட்டுக்கோங்க.
இதை கிண்டி விட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பொன்னிற ஸ்டேஜுக்கு வதக்கி எடுத்துக்கோங்க. இதுக்கு நான் தக்காளி பழம் வந்து நான் ரெண்டு தக்காளி பழம் நல்லா பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். மொத்தம் நம்ம இந்த கிரேவி செய்கிறதுக்கு மூணு தக்காளி பழம் தேவைப்படுது. ஒன்று கறி வேக வைக்கிறதுக்கு, இன்னொன்று தாளிக்கிறப்ப ரெண்டு தக்காளி பழத்தை நம்ம சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்க போகிறோம். இந்த தக்காளி பழம் நீங்கள் ஏன் குக்கரில் ரொம்ப போட்டிருந்தீங்கன்னா அது வந்து டேஸ்ட்டே வேறு மாட்டம் போயிருக்கும். இந்த மாதிரி வதக்கிட்டு கத் காய்கறிகளை போட்டிங்கன்னா அது ஒரு டேஸ்ட் மாட்டம் இருக்கும். இந்த இது வந்து நான் ரசத்துக்கு ரசம் வச்சுருந்தோம், அதே மாதிரி தயிரும் ஊற்றி சாப்பிட்டுட்டு இருந்தோம். வெஜிடேரியன் வந்து வீட்டில் சே இருந்தாங்கன்னா அவங்களுக்காண்டி சாம்பார் வச்சுருப்பீங்கள்ல, அப்போதைக்கு இந்த கிரேவி தொட்டுக்கலாம். எங்கள் வீட்டில் ரசம் சாம்பாரும் வச்சுருந்தோம். இது ரெண்டுக்கும் காம்பினேஷனுக்கு நல்லா இருந்துச்சு. நீங்களும் வீட்டில் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ மிளகாத்தூளை சேர்த்துக்கலாம். நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நல்லா உரப்பு காட்டமாக கொடுக்கும், அதனால ரெண்டு டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் நான் ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா எண்ணெயில் நல்லா வறுத்து எடுத்துகிட்டு நல்லா கொஞ்சம் எண்ணெயிலே வறுத்து வெந்ததுக்கப்புறம் நம்ம குக்கரில் நறுக்கி வச்சிரு குக்கரில் நம்ம வேக வச்சுருக்க கறியெல்லாம் எடுத்து போட்டுடலாம். அந்த தண்ணியை சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக குக்கரில் கொஞ்சோண்டு தண்ணியை கழுவிட்டு அதையும் சேர்த்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி கொதிக்கிற மாட்டம் இருக்கும். அப்போதைக்கு மூடி வச்சுருங்க. ஒரு கால் மணி நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக கிரேவி உங்களுக்கு வந்து ஆட்டுக்கால் கிரேவி வந்து ரெடியாக இருக்கும். சாரி, ஆட்டுக்கறி கிரேவி பாருங்கள். இதை வந்து நீங்கள் சாதத்துக்கு பெரட்டியும் சாப்பிட்லாம், இல்லை நீங்கள் ரசம், தயிர் சாதம், சாம்பார் கூட நீங்கள் தொட்டுக்கிட்டு சாப்பிட்லாம். நீங்களே செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள்.
இப்போ சின்னதாக ஒரு ரீகப் மட்டும் பார்த்துடலாம். கறி அரை கிலோ எடுத்து நல்லா வாஷ் பண்ணிக்கிறோம். உப்பு மஞ்சத்தூள் போட்டு தண்ணியில் போட்டு ஃபஸ்ட்டு ஒரு அலசு, அதுக்கப்புறம் இன்னொரு அலசில் வெங்காயம், பூண்டு, இஞ்சி இதெல்லாம் சேர்த்து ஒரு அலசு அலசி எடுத்துக்கிறோம். இப்போ குக்கரில் அலசி வச்சுருக்கிறத மஞ்சத்தூள், மிளகாய் மிளகாய்த்தூள் போடல, மல்லித்தூள், உப்பு, மட்டன் மசாலா எல்லாத்தையும் போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கிறோம். இப்போ அடுப்பில் இருப்பு சட்டியை வ ஒரு பாத்திரத்தை வச்சு கடுகு, சீரகம், சோம்பு எல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயம், பட்டை, ஏலக்காய், கிராம்பு எல்லாமே நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ தக்காளி பழத்தை சேர்த்து தக்காளி பழத்தை நல்லா வதக்கி எடுத்துக்கிறோம். வதக்குனதுக்கப்புறம் ரெண்டு டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள், மிளகாத்தூள் நல்லா வதங்கினதுக்கப்புறம் வேக வச்சுருக்க கறியை நம்ம அப்படியே சேர்த்துக்கிறோம். நல்லா உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு மூடி வச்சு ஒரு கால் மணி நேரம் கழித்து பார்த்தா Mutton Gravy ரெடி ஆயிடுச்சு.